உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், ஒரு அற்புதமான டேஸ்டான அவுளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு உணவு ஒன்று செய்கிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது அவ்வளவு சத்தாக இருக்கும். இந்த அவுளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சிகப்பரிசி அவுளில் நம்ம வந்து ஒரு அற்புதமான எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து ஒரு உப்புமா மாதிரி அது ஒரு கிச்சடி டைப்பில் செய்கிறோம். அது செய்கிறதுக்கு ஒரு 50 கிராம் சிகப்பு அவுள் எடுத்துக்கோங்க. இந்த அவுளை எடுத்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துங்க. இந்த பாத்திரத்தில் இந்த அவுளை கொட்டி அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த 50 கிராமுக்கும் அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருப்போம். இது நெருக்கி பார்த்திங்கன்னா 50 கிராம் தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் இதை வந்து கழுவெல்லாம் கூடாது. அப்படி கழுவாமல் செஞ்சிங்கன்னா தான் இதில் இருக்க அப்படியே அந்த அந்த சத்துக்கள்லாம் அப்படியே நமக்கு கிடைக்கும். இது இப்போ உங்களுக்கு சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்கன்னா நைட் நேரத்தில் இதை ஒரு உப்புமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படும். அவங்களுக்கு கொஞ்சம் மாற்று உணவாகவும் இருக்கும். இதை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்ச பிறகு இது இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு ஊறி சாஃப்டாக இருக்கும். அப்படியே தனித்தனியாக இருக்கும். அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி நீங்கள் ஊற வச்ச பிறகு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு உதிரியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த பல் இல்லாதவங்க கூட இதை வந்து நல்லா சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இருக்கும், பொல பொலன்னு இருக்கும். நல்லா ஊறி போய் அந்த தண்ணியிலே இது ஊறிடும், ஊறி போய் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஊற வச்சு இதை எடுத்துக்கோங்க. இந்த சிகப்பரிசி அவுள் தான் பயன்படுத்தணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த சிகப்பரிசி அவுளை நம்ம உப்புமா மாதிரி செய்கிறதுக்கு கொத்தமல்லி 2 கொத்து, கருவேப்பிலை 2 கொத்து எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட 3 பீன்ஸு, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு கேரட்டு, ஒரு 50 கிராம் வெங்காயம். இந்த மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பீன்ஸு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் குறுகலாக இது மாதிரி வெட்டி வச்சுருங்க. கழுவிட்டு சுத்தம் பண்ணி வெட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெட்டி எடுத்து வச்ச பிறகு இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்ச பிறகு ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சு வைங்க. அதில் அந்த கடாய் சூடு வந்தோடனே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் விடுங்க. அந்த எண்ணெய் சூடு வந்த பிறகு 1 டீஸ்பூன் கடுகும், அதோட பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு சேர்த்த உளுந்தும் கடுகும் சேர்த்து அந்த எண்ணெயில் போட்டிங்கன்னா அது நல்லா பொரியும். பொரிஞ்ச பிறகு நறுக்கி வச்சிருக்க அந்த பச்சை மிளகாயை போட்டுங்க. 2 கொத்து கருவேப்பிள்ளையை உருவி போட்டுடுங்க.
போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடும். அது இப்போ நல்லா பொரியும். பொரிஞ்ச பிறகு ஒரு கலக்கு கலக்கி விட்டுடுங்க. அதை அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை சேர்த்து கிளறி விடுங்க. வெங்காயத்தை சேர்த்து இது நல்லா கிளறி விடணும். நல்லா ஷார்ட்டு அப்படியே நல்லா பார்த்தீங்கன்னா அதை ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வதங்கணும். வெங்காயத்தை வதக்கி விட்டுடணும். வதக்கி விட்ட பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அந்த ஒரு தக்காளியை சேர்த்துருங்க. ஒரு தக்காளியை சேர்த்துங்க. சேர்த்து இந்த தக்காளியும் வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி வதக்கி விடணும். நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதங்கின பிறகு இது கூட நம்ம கேரட்டு, அந்த கேரட் நறுக்கி வச்சுருக்க கேரட் சேர்த்துங்க. கேரட்டை சேர்த்து கேரட்டையும் நல்லா பார்த்தீங்கன்னா வதக்கி விடுங்க. அந்த பீன்ஸு நறுக்கி வச்சுருப்போம், அந்த பீன்ஸையும் சேர்த்துருங்க. கேரட்டையும் சேர்க்கணும். சேர்த்து வதக்கி விடுங்க. அது கூட நம்ம பீன்ஸு சேர்க்குறோம். பீன்ஸையும் சேர்த்து வதக்கி விட்டுறணும். நல்லா கேரட்டை வதங்கின பிறகு பீன்ஸு சேர்த்துக்கிறோம். பீன்ஸை சேர்த்து வதக்கி விடுங்க. சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டுட்டே வாங்க. கிளறி விட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த எண்ணெயிலே வேகணும். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கொத்தமல்லி 2 கொத்து கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு இதுக்கு நம்ம மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஜீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. இதுதான் இதுக்கு காரம். இந்த மிளகாய் இதோடு சேர்த்து இதுதான் காரம் இதுக்கு. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இது கூட நமக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, உங்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுங்க. போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அதோடு சேர்த்து வதக்கி விடுங்க. கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதோடு சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நறுமணமாக இருக்கிறதுக்கு இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துங்க. 1/2 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருங்க. மஞ்சத்தூள் சேர்த்த பிறகு கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்து லேசாக ஒரு அந்த மசாலாவை, இந்த மஞ்சத்தூள் கரம் மசாலாவை அந்த கேரட்டு வெங்காயம் தக்காளியோட ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிங்க.
ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம ஏற்கனவே அவுளை ஊற வச்சு வச்சுருக்கோம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. அரை டம்ளர் கொஞ்சம் கூட வச்சுக்கலாம், அவ்வளோதான். ரொம்பலாம் வச்சுக்கக்கூடாது. இந்த காய்கறி வேகிறதுக்காக மட்டும் உள்ளது. இந்த காய்கறி வேகணும், அதுக்காக மட்டும் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கிறோம். தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்லா கலந்து விட்டு நல்லா அதை கொதிக்க விட்டிங்கன்னா இந்த தண்ணியில் இந்த காய்கறி, இந்த கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் பட்டாணி வேணும்னாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன இதில் காய்கறி போடணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பார்த்தீங்கன்னா வெந்து வந்த பிறகு வெந்து கொஞ்சம் திக்காக வரும். அப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அவுள், அந்த சிகப்பரிசி அவுளை இதில் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா பொல பொலன்னு நல்லா உதிர உதிராக இருக்கும். அந்த அவுளை அப்படியே சேர்த்துருங்க. அந்த ஊற வச்சுருக்க அவுளை சேர்த்துருங்க. அந்த சிகப்பரிசி அவுளை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு சிகப்பரிசி அவுள் உப்புமா அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம அதை கலந்துக்கிறோம். சிகப்பரிசி அவுளை ஊற வச்சுருக்க அவுளை இப்போ கலந்துக்கிறோம். கலந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா கிளறி விடுங்க. அந்த அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுங்க. ரொம்ப ஹெவியாக வச்சிங்கன்னா அப்படியே அந்த அவுள் தீஞ்சு போயிடும், அந்த டேஸ்ட்டு வராது. ஸ்லிம்மில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா, ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் வதக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த அவுளை இந்த மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாசம் கம கமன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இப்போ ஒரு சுகர் பேஷண்ட்னா அவங்களுக்கு காலையிலையும் நைட்லையும் செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு சத்தானது. இந்த மாதிரி செஞ்சு பிளேட்டுக்கு மாற்றிங்க. இந்த மாதிரி நீங்கள் சிகப்பரிசி அவுளில் உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஹோட்டல் மெஸ்ஸு, அதே போல் காலையில் ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு வைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கும் அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.